Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நான் எல்லாருமே எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு வீடியோ தான். அது என்ன அப்படின்னா, Biryani செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நான் வந்து சிக்கனில் எடுக்காமல் அந்த சோயாபீன் சொல்லுவாங்கள்ல, அந்த பிரெட் பீஸ், அதை அதில் தான் நான் வந்து Biryani செய்ய போகிறேன். உண்மையாகவே செம்ம டெம்டிங்காக செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து ஈவினிங் தான் vlog எடு எடுத்துகிட்ருக்கேன், இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. நான் வந்து இப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எதுவுமே அப்ளையும் பண்ணலை. ஸ்டிக்கர் வந்து மூணு ஸ்டிக்கர் மாற்றிட்டேன் இதுக்குள்ளேயே, அதை வந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ட்ரீட்மெண்ட் வந்து என்ன ஆயிட்டுருச்சு, என்ன ஆச்சு சிஸ்டர், அதுக்கப்புறம் என்னமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு பீரியட் ஆகி டூ த்ரீ ஃபோர் டேஸில் வந்து எனக்கு ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. மேபி அது வந்து எக் க்ரோத் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அது கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி சொ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். த்ரீ மந்த்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, ப்ளீஸ் எனக்காக வேண்டிக்கோங்க எல்லோரும். ஓகே சரி, அது எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்டும் என்னோடய மாமியாரும் வந்து சாப்பிட போகிறாங்க. என்னோடய மாமியார் வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் வந்து சாப்பிட போகிறாங்க Biryani. வந்து என் ஹஸ்பண்டும் சாப்பிட்ருக்காங்க, நானும் ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்கும்போது நல்லா வெளுத்து கட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆசையாக இருந்துச்சு. அதனால் இங்கே வந்து சாப்பிட முடியாது அப்படின்றதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதில் பண்ணால் என்ன, இதில் பண்ணால் என்ன, Biryani Biryani தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து வாங்கிட்டு வந்த தம் இது Biryani மசாலா பேக்கெட், அதில் தான் செஞ்ச போகிறேன். உண்மையாகவே வரும்போது வந்து ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அதை தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். உண்மையாகவே நான் வந்து செம்மையாக இருந்துச்சு, நான் கூட நினச்சி பார்க்கல, ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டோட ரியாக்ஷனும் என்னோடய மாமியாரோட ரியாக்ஷனும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓ இதை வந்து ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். Biryani தானே இது எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இது இது வந்து வேறு மாதிரி வேறு மெத்தடில் வந்து செம்மையான ஒரு கலரும் கலரும் நல்லா கொடுக்கும். சாப்பிடும்போது கூட இன்னும் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். அதில் வந்து உங்களுக்கு தோணவே தோணாது அதில் வந்து பீசஸ் இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த பிரெட் பீஸே உங்களுக்கு வந்து அந்த கறி மாதிரி இருக்கும், சிக்கன் மட்டன் மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து முதல் தடவை டே பண்ணி அதுக்கப்புறம் செகண்ட் தடவை இது பண்ணுறேன். அப்படின்னும் போது வந்து நான் வந்து முதல்ல யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன், அது ரொம்ப நல்லா வந்திருக்கா வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வள வளன்னு பேசிட்டேன். அதுவும் இல்லாமல் நேற்று வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. நேற்று வந்து லெஃப்ட் சைடு உள்ள வந்து வயிறில் வந்து ரொம்ப வலி, ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்னால் வீடியோ போட முடியலாமல் போயிடுச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க பாருங்கள். முதல்ல வந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து மில் மேக்கரை ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கலர் வரணும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு ரெண்டு மட்டும்தான் நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருக்கேன். ஏன்னா வந்து இந்த மிக்சியில் வந்து கொஞ்சமாக போட்டோன்னா அது ஆகாது இல்லை, அதனால். அதுக்கப்புறம் வெந் மெந்தி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, காஞ்ச மெந்தியம். இதில் வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா, தனியா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கரம் மசாலா, இது எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மெயின் வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் வாங்கிட்டு வந்த Biryani மசாலா இங்கே பாருங்களேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் நம்ம நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா ஸ்மெல் கொடுக்கறது வந்து Biryani மசாலா மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டா கூட ஒன்றரை ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் இருக்குது பார்த்தீங்களா, தயிர் நான் வந்து போட்டுக்கிறேன். யார்கிட்டயாவது லெமன் இருந்துச்சுன்னா கூட லெமன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நான் மறந்துட்டேன் லெமனை போடுறத. அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் புதினா வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிறேன். புதினா வந்து கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, வாசனை வந்து செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து நல்லா வந்து அதில் வந்து ஃபுல்லாகவே இதாகணும். ஆனால் ஃப்ரீ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், அதுவும் ஃப்ரீசரில் தான் வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வைக்கும்போது நம்ம சீக்கிரமாக சமைக்கிறோம் அப்படின்றதுனால இது அந்த அவ்வளோ சீக்கிரமாக வந்து நல்லா வந்து மேரினேட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே அதில் காரமாகட்டும் உப்பாகட்டும் நல்லாவே பிடிக்கும். இங்கே பாருங்களேன், கலர் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள். அது வந்து காரமாக இருக்கவே இருக்காது. பட் இருந்தாலுமே வந்து Biryani மசாலாவில் வந்து காரம் இருக்குது, கொஞ்சம் அதுக்கு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் போட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் ஃப்ரீசரில் வந்து எடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், மூணு மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, வெங்காயம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஸ்டார் பூ, சோம்பு, ஏலக்காய், Biryani இலை இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது நம்ம போட்டுக்கலாம், அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து தக்காளியும் கூட எடுத்து வச்சுருக்கேன். பாதி பேர் போடுவாங்க, பாதி பேர் போடாமல் கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் அரிசி பாருங்கள், இது வந்து பச்சை அரிசி தான். இதை வந்து என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை அரிசி வந்து ஆஃப் கேஜி ஆஃப் கேஜி நாலு பேருக்கு சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஆஃப் கேஜி இது பண்ணாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி சமையல் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டாச்சு. கொஞ்சம் ஆயில் வந்து எக்ஸஸாக நம்ம எப்போது யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அச்சச்சோ, லெமன் வாங்க மறந்துட்டேன். சரி ஓகே, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடுங்க. இப்போ இதை ஆயில் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்பைசி ஐட்டம்ஸ் எல்லாமே முதல்ல போட்டுடலாம். ஆயில் காயட்டும். ஓகே, ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. நான் இதில் வந்து மிளகாவும் இதிலே போட்டிருக்கேன். வந்து கொஞ்சமாக நம்ம வந்து இதாகட்டும், ரொம்ப வந்து தீயை வச்சுட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டாச்சு. உண்மையாகவே செம்மையான ஸ்மெல்லு. இதை வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பத்து நிமிஷம் வந்து குக் ஆகட்டும்னு சொல்லிட்டு அதை வந்து சாரி ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து எடுத்துகிட்டு வரலாம். முதல்ல வந்து இதை வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு கொஞ்சோண்டு நம்ம வந்து உப்பு போடணும். இதை வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போடும்போது எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முதல்ல டேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இதை வந்து ரெண்டாவது வாட்டி பண்ணுறேன். ஸோ உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவிலே வந்து எல்லா மசாலாயும் போட்டுட்டாச்சு. இது இதில் வந்து ஒன்றும் போட தேவை இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மசாலாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இங்கே வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால தான் நான் வந்து அந்த ப்ரெட் பீஸில் வச்சு உங்களுக்கு வந்து Biryani மாதிரி மாமியாரும் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான். நம்ம மட்டும் எப்போவுமே வந்து மாமியார் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ வந்து Biryani சாப்பிட போகிறாங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பிரியாணியும் கலர் வரும், அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். நிறைய பேர் பிரியாணிக்கு தக்காளி போடுவாங்களா இல்லைன்னு பாதி பேர் போடுவாங்க, பாதி பேர் போட மாட்டாங்க. பட் நான் போடுவேன். மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து தட்டு மூடி வந்து பண்ணக்கூடாது. நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து சாரி நல்லா ஃப்ரை பண்ணும்போது கூட இதே மாதிரி வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து தக்காளி வந்து மெல்ட் ஆகிடும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுவும் கொஞ்சம் மெலிசாக தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோன்னா பன் அஞ்சே நிமிஷத்தில் வந்து குக் ஆகிடும். நல்லா இது வந்து குக் ஆகட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து இது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ தான் எடுத்துக்கிற உப்பு. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக உப்பு ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. நம்ம லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாமா வேணாவா அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்மெல்லு ஒரு மாதிரி அட்டகாசமாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது நல்லா தக்காளி வந்து மெல்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜில். இப்போ இதை வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து குக் ஆனால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் ரொம்ப குக் ஆக தேவை இருக்காது. இது சாப்பிட வந்து கறி மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வெயில்லையுமே நம்ம வந்து அதிகமாக சிக்கன் வந்து சாப்பிடக்கூடாது இல்லையா, அதனால தான். இது வந்து நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? கலர் வந்து செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சரி ஓகே, நம்ம வந்து இது குக் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். நம்ம ஆல்ரெடி வந்து கொத்தமல்லி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இது வந்து இவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி சேர்க்கும்போது செம்மையான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவுமே இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் தண்ணி நம்ம எந்த அளவுக்கு அரிசியை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், தண்ணி காணும் கொஞ்சம் ஆயில் மட்டும் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து பிரியட்டும். இங்கே பாருங்களேன், கலர் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸ்மெல் மட்டும் வேறு மாதிரி இருக்குது. சரி, இது வந்து நல்லா குக் ஆகட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. இதை வந்து நாலு கிளாஸ் நான் ஆ நாலு கிளாஸ் எடுத்துக்கலாம், தண்ணி கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து உப்பு இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா அரிசியை போட்டுடலாம். நான் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் உப்பு தேவையா காரம் தேவையான்னு பார்த்துட்டு போடுறதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் ஆகிடுச்சு. அரிசி வந்து நான் போட்டுட்டேன். இப்போ வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து விசில் வச்சிடலாம். ரெண்டு விசிலில் போதும். ஏன்னா பச்சரிசி அப்படின்னும்போது ரெண்டு விசில் போதும். நம்ம வந்து இது குக் ஆனதுக்கப்புறம் விசில் வச்சுட்டு பார்க்கலாம். செம்ம கலர் நல்லா இருக்குல்ல. இதில் லெமன் போட்டிருந்தால் லாஸ்ட்டில் நல்லா இருந்திருக்கும். பட் என்கிட்ட லெமன் இல்லை. சரி ஓகே, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போவே நம்ம வந்து உடனே வந்து குக்கர் மூடியை வந்து மூடிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விசில் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு விசிலுக்கு மட்டும் வைங்க. பச்சரிசி அப்படின்றதுனால இதாகிடும். சரி ஓகே, நம்ம வந்து ரைத்தாக்காக என்னென்ன கட் பண்ணி அதில் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரைத்தா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப திக்காகவும் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி வெங்காயம் வந்து ஃபுல்லாகவே பொடி பொடியாக கட் நீள நீளமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம சாப்பாட்டில் எப்படி போட்டிருப்போம்னு தெரியாது. மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். இதுதான் ரைத்தா, செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நீங்கள் வந்து விசில் வச்சுட்டு உடனே இது பண்ணிட்டீங்கன்னா இது வந்து வெங்காயம் வந்து நல்லா ஊறிட்டு அந்த Biryani சாப்பிடும்போது செம்ம டெம்டிங்காக இருக்கும். எனக்கு வந்து செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாமே ரைத்தா பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரைத்தா. இப்போ வாங்க ஓப்பன் பண்ண போகிறோம். சாரி, தொடப்பத்தை வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். I'm so sorry, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே பாருங்களேன், அந்த மில் மேக்கர் வந்து மேலே வந்து செம்மையாக இருக்குது. நான் உண்மையாகவே நினச்சி தண்ணி அடித்தோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நான் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்களேன், பார்க்கும்போது கலர் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வேர்க்கிறதுனால என்னால் அதிகமாக வந்து இது பண்ண முடியல. பாருங்கள், கீழே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் லைட் போட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பண்ணும்போது கிட்டத்தட்ட எப்படின்னா ரொம்ப வெயில் டைமில் அப்படின்னா ஒ ஒழுங்காக தெரியாது. பேக் சைடு அந்த சைடு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாகவே நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் நம்பினா நம்புங்க, கண்டிப்பாக நம்புங்க. அதை அந்த அளவு தான் நல்லா இருந்துச்சு. Biryani எந்த மாதிரி இருந்துச்சோ ஃபுல் அண்ட் ஃபுல் அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு வந்து யூஸ்வலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாமியார் வந்து எப்போவுமே வந்து Biryani சாப்பிட்டதே கிடையாது. போன வாட்டி பண்ணும்போது கூட அவங்க வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வாட்டி நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து தட்டு வாங்கி கொடுத்ததை பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பாவக்காய் வந்து ப்ரெசேல் செய்வாங்க, அதுவும். அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, செம்மையாக இருக்குது, நான் கூட போன வாட்டி சாப்பிடாம மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து இன்னொரு வாட்டியும் வந்து சாப்பிட்டாங்க. நிஜமாக இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு. அவங்க வந்து சாப்பிடாத ஒரு பொருளை நம்ம வந்து செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுத்து அவங்களோட ஃபேஸில் வந்து கொஞ்சம் ஸ்மைலிங்கை பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது வந்தாமல் அந்த ரைத்தாவும் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து வேறு எந்த திங்ஸுமே போடாதீங்க, இது மட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன் பாருங்கள். அதுவும் தட்டை பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருந்துச்சு. எனக்கு வந்து Biryani ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே நம்ம வந்து ஹோமில் பண்ணதா அதனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நான் வந்து பண்ணும்போது போன வாட்டி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. இந்த வாட்டி அதை விட இன்னும் டேஸ்ட்டாக வரும்போது நான் நம்பவே முடியல. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரைத்தாவை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஐயோ ஏதோ ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு நம்ம விரும்பி செய்கிற மாதிரி எதுவுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் முதல் தடவை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பண்ணேன். எப்படின்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுமே எனக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாட்டி கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. அதுவே இன்னுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப் ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye bye.